தமிழும் சரஸ்வதியும் Serial நெக்ஸ்ட் Promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோதை வந்து தமிழ்கிட்ட பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு, ஏன் தமிழ் எதுக்காக இப்படி பண்ணுறப்பா, என்னாச்சு உனக்கு, நமச்சிக்கிட்ட அதே மாதிரி கார்த்திக்கிட்ட வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் இந்த அளவுக்கு வந்து நீ கடு கடு நடந்துட்டு இருக்க, என்னதான் ஆச்சு உனக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்னால் வேற என்ன பண்ண முடியும்? ராகினி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுது எனக்காக உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்கான். ஒரு பக்கம் கார்த்திக் இப்படி ஒரு நிலைமையில இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கான், என்னால் வேற என்னதான் பண்ண முடியும், என்னால் ஒன்றுமே முடியல, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு முடிவாக நான் சொல்லட்டுமா? சொல்லுங்கம்மா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே முடிவு, நீ ராகினிக்காக வந்து பரிஞ்சு பேசாத, ராகினிக்காக நீ எதுவும் நினைக்காம இருந்தினாவே நீ வந்து ரொம்பவே சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு எனக்கு இப்படி ஒரு நிலைமையா ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க தமிழ். இப்போ ராகினி ஒரு பக்கம் வந்து எனக்காக நீங்க விட்டு கொடுத்ததை நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொன்னதும் சரஸ்வதி ரொம்பவே கோவமா, உன் புருஷனுக்காக எங்க எல்லாரையும் எதிரி ஆக்கிட்டல, நீ சந்தோஷமா இருப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி ராகினியை கண்டபடி திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.